வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா காதி காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது காதி காட்டன் சாரி. ஆல்ரெடி நம்ம காதி காட்டன் சாரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பிளெயின் சாரி எல்லாமே, டிசைன் சாரி, எம்ப்ராய்டரி சாரி எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து ஹார்ட் எம்ப்ராய்டரி போட்ட ஒரு சாரி தான். இந்த சாரியில வந்து பல்லுல டேசல் கொடுத்துருவாங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது எம்ப்ராய்டரி போட்டிருக்க சாரி. அதோட உங்களுக்கு பிரிண்டட் பிளவுஸும் கொடுத்துருவாங்க. ஆஹ் இந்த பிளவுஸ் வந்து இதுக்கு மேட்சிங்கா இருக்கும். இந்த பிளவுஸ் வந்து ஆல் டைம் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா டைமும் அந்தந்த சாரிக்கு என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அந்த டிசைன் எப்போதுமே கிடைக்கும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். பிளவுஸ் வந்து ஒரு மீட்டர் இருக்கும். இந்த சாரி வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்க. இந்த சாரி நீங்க வந்து மிஷின்ல போட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் அதே மாதிரி நீட்டாகவும் உங்களுக்கு ஃபிட்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வரும். ஆஹ் இந்த சாரி வந்து நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிசைன் ஒன்று தான், art design art and design தான் போட்டிருக்காங்க. மற்றபடி இதுல வந்து சாரில வந்து டிசைன் எதுவுமே மாறாது. ஆனா பிளவுஸ் வந்து உங்களுக்கு வேற வேற டிசைன்ல கிடைக்கும். இது வந்து காட்டன் பிளவுஸ் தான், பியூர் காட்டன். ஆஹ் காதி காட்டன் கிடையாது, பியூர் காட்டன். ஆஹ் இதுல வந்து கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் தான். இந்த பிரிண்ட் போகாது, நீங்க பயப்பட தேவை கிடையாது. சாரியும் கிளாத்தும் ரொம்பவே நல்லா இருக்கும். பிளவுஸ் கிளாத்தும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல உங்களுக்கு பிளவுஸோட டிசைன் என்னென்ன வேணும் அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா சாரி வந்து ஒரே சாரிக்கு நிறைய மேட்சிங் ஆட்டு பிளவுஸ், நிறைய வேற வேற டிசைன்ல மேட்சிங் ஆட்டு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அது நீங்க ஒவ்வொரு சாரியும் அந்த பிளவுஸையும் கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரியும். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர்லாம் இருக்குங்கிறது மிஸ் ஆ என்ன டிசைன் பிளவுஸ்ல என்ன டிசைன்லாம் இருக்குங்கிறதுக்கு மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்மள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது. நீங்க ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும். சாரி வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் இந்த சாரீ வந்து வர்றதுக்கு எப்படியும் டென் டு டுவெல் டேஸ் ஆயிரும். இந்த சாரீ வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஏதோ ப்ராடக்ட் மிஸ் ஆனாலோ கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்கும், என்னென்ன கிளாத் இருக்கு, அதோட ரேட்டு என்ன, டிசைன் என்ன, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒன் வீக் வெயிட் பண்ணி பாருங்க. அப்போதான் நம்மக்கிட்ட என்ன கலெக்ஷன்லாம் வரும்னு தெரியும். இந்த காதி காட்டன் சாரீ ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியானது, ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது நார்மலாக வரதை விட. இதில் கொடுத்துருக்க இதுலயே எது அழகா இருக்கும்னா அந்த பல்லுல டேசல் கொடுத்துருப்பாங்க, அது ரொம்பவே அழகா இருக்கும். மேக்சிமம் இதுல வரக்கூடிய எல்லா சாரியும் டபுள் ஷேட்ல தான் இருக்கும். ரெண்டு கலர் நூல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எப்பவுமே உங்களுக்கு இதுல என்னென்ன நூல் கலர் நூல் இருக்குன்னு பாத்தீங்க பார்க்காத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பல்லுல கொடுத்துருக்க டேசலை பார்த்தாலே போதும், அதுலயே உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும் இதுல என்னெல்லாம் கலர் இருக்கு அப்படிங்கிறது. இப்ப இந்த பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுல எல்லா கலருமே ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கலர் போகாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.